உண்டவ அழகு பெற வந்தவாளா சரவண பொய்கையில் பலவித லீலையும் சரச உல்லாச குமரா தரணி புகழ்மையனே தாமரை இலையினில் சரவணனை துகில் கொண்டவா வீர ஜெகநாதனே ஞான பிரகாசனே வந்திடும் கந்த வேலே வெள்ளி மலைவேல் முருக வினைதித்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
மாயவன் மருகனே மாகாளி மைந்தனே மனதினில் என்று மதியும் மாயா சொருபினி மலையரசன் மகளுமாம் மாசக்தி வேல் கொண்டவா தூயவன் உன்னையார் தினமுமே பாடியும் திருவுள்ளம் இறங்கவில்லையோ துதிப்பதில் பிழையேதும் இருந்திடின் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே. நீ என்னை தள்ளிடினும் நான் உனது பாதமே நம்பினேன் நாளும் ஐயா. நெஞ்சமும் முருகவே நீராக விழிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடியில் அடைக்கலம் என்றிட்டேன் ஆண்டருள் செய்யுவாயே. அழகான ஏரகத்து அமரும் ஒரு குருவே என் அன்னையாம் சக்தி மகனே.
வேலாவா கந்தாவா குமராவா வா மெய்ஞான பொருளே வா மீனாலின்ற பாலாவா எனது களி துன்பம் தீர பன்னிரண்டு கண்ணதனால் பார்க்க வா வா வேலாடும் நயனவல்லி பங்கா வா வா வேலாடும் நயனவல்லி பங்கா வா வா திருமால் தன் மருகாவா சேவலாய் வா வா ஆலாலம் உண்டகண்டன் புதல்வா வா வா ஆலாலம் உண்டகண்டன் புதல்வா வா வா அரகரா தென்பரங்குன்றையா போற்றி.
அலங்காரம் செய்திட்ட மயிலே, அலங்காரம் செய்திட்ட மயிலே, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு, வேலுக்கு இடுவோமே பூசை, வேலுக்கு இடுவோமே பூசை, பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை, மணியோசை கேட்போமே மலையில், மணியோசை கேட்போமே மலையில், அங்கு மலையாண்டி நிற்பானே அலங்கார நிலையில், வேல்வழியே பால்வழியும் காட்சி, வேல்வழியே பால்வழியும் காட்சி, நம்ம முருகன் அவன் வினை தீர்க்க ஓடி வரும் ஆட்சி, சரவணனினாறு முகத்தோற்றம், சரவணனினாறு முகத்தோற்றம், நல்ல சங்காரம் செய்தோனின் புனிதத்தின் மாற்றம், தந்தைக்கு வேதத்தை சொன்னான், தந்தைக்கு வேதத்தை சொன்னான், பள்ளி தனக்காக மரமாகி சோலையிலே நின்றான். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், அந்த திருமுகத்தின் பூமலரில் வேதனையை திணையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, திணையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி. முருகன் தினந்தோறும் பசி தீர்க்க வருவானே துள்ளி. அடிவாளை கன்றாகி வாழ்வோம், அடிவாளை கன்றாகி வாழ்வோம். நம்ம குடிவாள குமரனின் பாதத்தை சேர்வோம். வேலுக்கு இடுவோமே பூஜை, வேலுக்கு இடுவோமே பூசை. பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை.
வெற்றிவேல் முருகனுக்கில்லவா அழகு பெற வந்தவாளா சரவண பொய்கையில் பலவித லீலையும் சரச உல்லாச குமரா தரணி புகழ்மையனே தாமரை இலையினில் சரவணனை துகில் கொண்டவா வீர ஜெகநாதனே ஞான பிரகாசனே வந்திடும் கந்த வேலே வெள்ளி மலைவேல் முருக வினதித்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
மாயவன் மருகனே மாகாளி மைந்தனே மனதினில் என்று மதியும் மாயா சொருபினி மலையரசன் மகனுமாம் மாசக்தி வேல் கொண்டவா. தூயவன் உன்னையார் தினமுமே பாடியும் திருவுள்ளம் இறங்கவில்லையோ. துதிப்பதில் பிழை ஏதும் இருந்திடின் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே. நீ என்னை தள்ளிடினும் நான் உனது பாதமே நம்பினேன் நாளும் ஐயா. நெஞ்சமும் முருகவே நீராக விழிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடியில் அடைக்கலம் என்றிட்டேன் ஆண்டருள் செய்யுவாயே. அழகான ஏரகத்து அமரும் ஒரு குருவே என் அன்னையாம் சக்தி மகனே.
வேலாவா கந்தாவா குமராவா வா மெய்ஞான பொருளே வா மீனாளின்ற பாலாவா எனது களி துன்பம் தீர பன்னிரண்டு கண்ணதனால் பார்க்க வா வா சேலாடும் நயனவல்லி பங்கா வா வா சேலாடும் நயனவல்லி பங்கா வா வா திருமால் தன் மருகாவா சேவலாய் வா வா ஆலாலம் உண்டகண்டன் புதல்வா வா வா ஆலாலம் உண்டகண்டன் புதல்வா வா வா அரகரா தென்பரங்குன்றையா போற்றி.
அலங்காரம் செய்திட்ட மயிலே, அலங்காரம் செய்திட்ட மயிலே, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேல. வேலுக்கு இடுவோமே பூசை, வேலுக்கு இடுவோமே பூசை. பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை. மணியோசை கேட்போமே மலையில், மணியோசை கேட்போமே மலையில். அங்கு மலையாண்டி நிற்பானே அலங்கார நிலையில். வேல்வழியே பால்வழியும் காட்சி, வேல்வழியே பால்வழியும் காட்சி நம்ம முருகன் அவன் வினை தீர்க்க ஓடி வரும் ஆட்சி. சரவணனின் ஆறு முகத்தோற்றம், சரவணனின் ஆறு முகத்தோற்றம், நல்ல சம்ஹாரம் செய்தோனின் புனிதத்தின் மாற்றம். தந்தைக்கு வேதத்தை சொன்னான், தந்தைக்கு வேதத்தை சொன்னான். பள்ளி தனக்காக மரமாகி சோலையிலே நின்றான். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம். அந்த திருமுகத்தின் பூமலரில் வேதனையை தீர்ப்போம். இணையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, இணையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி. முருகன் தினந்தோறும் பசி தீர்க்க வருவானே துள்ளி. அடிவாளை கன்றாகி வாழ்வோம், அடிவாளை கன்றாகி வாழ்வோம். நம்ம குடிவாள குமரனின் பாதத்தை சேர்வோம். வேலுக்கு இடுவோமே பூஜை, வேலுக்கு இடுவோமே பூசை. பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை. வெற்றிவேல் முருகனுக்கு.